அன்பான உறவுகளே, உங்களுடன் கதைக்கும் நானும் ஒருவன். மனிதன் மட்டுமே உணர்வது அவமானம். காரணம், அவமானத்துக்கான உணர்ச்சியை வெளிப்படுத்துவது மனிதர்களே. தான் செய்த செயலினால் அல்லது தான் செய்த பிழையினால் அவமானப்படுபவராக இருந்தால் அவர்கள் பயத்தையும் கவலையையும் உணர்ச்சியாக வெளிப்படுத்துவார்கள். பிறர் செய்த செயலினால் தான் அவமானப்படுபவராக இருந்தால் அவர் கோபத்தையும் வெட்கத்தையும் உணர்ச்சியாக வெளிப்படுத்துவார். நாம் நாம் செய்த தவறிலிருந்து வெளிவருவதற்கு பயத்தை விட வேண்டும். பிறர் செய்த தவறிலிருந்து வெளிவருவதற்கு கோபத்தை விட வேண்டும். மிகுதியாக இருப்பது கவலையும் வெட்கமும். நாம் கவலையிலிருந்தும் வெட்கத்திலிருந்தும் வெளிவருவதற்கும் அவமானத்திலிருந்து வெளிவருவதற்கும் ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும். பிழைகளிலிருந்து விடுபட வேண்டும். ஒரு சரியான பாதையை தேர்ந்தெடுத்து அதில் வெற்றியடைந்து ஒரு சாதனையாளராக மாறும்போது இந்த சமூகத்தில் உங்களுக்கு ஒரு அந்தஸ்து கிடைக்கும். அவ்வாறு கிடைக்கும்போது நீங்கள் இந்த சமூகத்தில் ஒரு முன்னுதாரணமான நபராக மாறுவீர்கள். அதன் காரணத்தினால் உங்கள் அவமானப்பட்ட கறையை உங்களால் நிவர்த்தி செய்து கொள்ள முடியும். ஒரு சமூகத்தின் முன்னுதாரணமான மனிதனாக மாற முடியும். உங்களுடன் கதைக்க விரும்பும் ரிதுஷன். நன்றிகள்.